வருங்கால அரசு அதிகாரிகள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். I am Prakash from TNPSC Online Academy. நம்முடைய TNPSC online academy YouTube channel பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புதிய TNPSC சிலபஸ் அடிப்படையில் வீடியோஸ் வந்து தொகுத்து கொடுத்துட்டு இருக்கோம். இதன் வரிசையில் பார்த்தீங்கன்னா பொதுத்தமிழ் புதிய சிலபஸில் யூனிட் 3 அலகு 3இலிருந்து மரபுத்தொடர், இதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மரபுத்தொடர் என்பது என்னன்னு பார்த்தீங்கன்னா காலந்தோறும் தொன்று தொட்டு நம் முன்னோர்களால் பின்பற்றப்பட்டு வரும் பெயர்கள், மரபு, வினை மரபுகள், ஒலி மரபுகள், இதெல்லாம் நம் முன்னோர்கள் எப்படி அழைச்சாங்க அதை பற்றின ஒரு வீடியோ தொகுப்பு தான் இது. தமிழில் சிலபஸ் புதிய சிலபஸ் அடிப்படை யூனிட் 3ல் பார்த்தீங்கன்னா இந்த மரபுத்தொடர் வந்து நமக்கு வந்து டாபிக் கொடுத்துருக்காங்க. முதல்ல பார்த்தீங்கன்னா விலங்குகளின் இளமை மரபு பெயர்கள். விலங்குகள் சிறியனவாக உள்ள பொழுது அந்த விலங்குகள் வந்து எவ்வாறு அழைக்கப்படும் என்பதை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். யூனிட் 3ல் பார்த்தீங்கன்னா டோட்டலாக உங்களுக்கு 10 கொஸ்டின்ஸ் கேட்குறதா சொல்லியிருக்காங்க. இதில் முதல்ல மரபு தொடர் பற்றி பார்க்கலாம். விலங்குகளின் இளமை மரபு பெயர்கள் என்னன்றதை முதல்ல பார்த்துடலாம். அணிற்பிள்ளை, அணிலனுடைய சிறிய இளமை பருவத்தை தான் பார்த்தீங்கன்னா நம்ம அணிற்பிள்ளைன்னு அழைப்போம். அடுத்து கீரிப்பிள்ளை, புலிப்பரல், நாய்க்குட்டி, எருமைக்கன்று, மான்கன்று, பன்றிக்குட்டி, சிங்கக்குருளை, கழுதைக்குட்டி, ஆட்டுக்குட்டி, பூனைக்குட்டி, குரங்கு குட்டி, குதிரைக்குட்டி, எலி குஞ்சு, எலி குட்டின்னு சொல்லுவோம் நம்ம, எலி குஞ்சு. அடுத்து யானை குட்டின்னு சொல்லுவோம். அது பார்த்தீங்கன்னா யானை கன்றுன்னு நம்ம வந்து முன்னோர்கள் வந்து மரபுப்படி அழைச்சிட்டு இருக்காங்க. இது தேர்வில் எப்படி கேட்பாங்கன்னா கீழ்கண்டவற்றில் தவறான மரபு பெயர் எதுன்னு கேட்பாங்க. அணிற்பிள்ளை, கீரிப்பிள்ளை, புலிப்பரல், நாய்க்குட்டிக்கு பதில் நாய்க்கன்று, எருமைக்கன்றுக்கு பதில் எருமைக்குட்டி, இது போல் கொடுத்துரு தவறான எதுன்னு கேட்பாங்க.
நம்ம இதெல்லாம் படித்து வச்சிருந்ததை நமக்கு தவறானது என்னன்றதை கண்டுபிடிக்க முடியும். மேட்ச் the following பொறுத்தைகளையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேட்பாங்க. அணில் கொடுத்துட்டு இளமை பெயர்னு கொடுத்துட்டு கன்று, பிள்ளை, குட்டி இது போல் கொடுப்பாங்க. நம்ம சரியானவற்றை தேர்ந்தெடுக்கணும். மறுபடியும் ஒரு முறை ரிப்பீட் பண்ணுற பார்த்துங்க. விலங்குகளின் இளமை மரபு பெயர்கள்: அணிற்பிள்ளை, கீரிப்பிள்ளை, புலிப்பரள், நாய்க்குட்டி, எருமைக்கன்று, மான்கன்று, பன்றிக்குட்டி, சிங்கக்குருளை, கழுதைக்குட்டி, ஆட்டுக்குட்டி, பூனைக்குட்டி, குரங்குக்குட்டி, குதிரைக்குட்டி, எலி குஞ்சு, யானைக்கன்று. இதுதான் விலங்குகளின் இளமை பெயர். இரண்டாவதாக காய்களின் இளமை பெயர்கள் என்னன்னு பார்க்கலாம். இதெல்லாம் எக்ஸாமில் அடிக்கடி கேட்கப்பட்ட முக்கியமான பகுதிகள் தான். அடுத்து அவரை பிஞ்சு, தென்னங்குரும்பை, மாவடு, வாழை கச்சல், முருங்கை பிஞ்சு, வெள்ளரி பிஞ்சு, கத்தரி பிஞ்சு, இளந்தேங்காய், இளநீர்னு சொல்லும் பார்த்தீங்களா, அது இளந்தேங்காய் வழுக்கைன்னு சொல்லுவாங்க. முற்றிய தேங்காய் நெற்றுன்னு சொல்லுவாங்க. இதையும் பார்த்து வச்சுங்க. காய்களின் இளமை பெயர்கள்: அவரை பிஞ்சு, தென்னங்குரும்பை, மாவடு, வாழைக்கச்சல், முருங்கை பிஞ்சு, வெள்ளரி பிஞ்சு, கத்தரி பிஞ்சு, இளந்தேங்காய் வழுக்கைன்னு சொல்லுவாங்க. முற்றிய தேங்காய் நெற்றுன்னு கொடுத்துருப்பாங்க. மூன்றாவது தாவர உறுப்பு பெயர்கள். தாவரங்களுடைய உறுப்பு பெயர்கள் மரபுப்படி எப்படி அழைப்பாங்கன்னா, ஈச்ச ஓலை, ஈச்ச இலைன்னு சொல்லக்கூடாது, ஈச்ச ஓலை, சோளத்தட்டை, சோளத்தட்டை, மாவிலை, மாவிலை, வெப்பந்தழை, வேப்பந்தழை, ஸோ இது வெப்பம்னு கொடுத்துருக்கேன், வேப்பந்தழை, தாழை மடல், தாழை மடல்னு சொல்லுவாங்க, தென்னை ஓலை, தென்னை ஓலை, மூங்கில் இலை, மூங்கில் இலை, கமுகங்கூந்தல், கமுகங்கூந்தல், பனை ஓலை, பலா இலை, வாழை இலை, நெற்றால் அல்லது நெல் தாள்னு அழைக்கலாம். இது பார்த்தீங்கன்னா தாவர உறுப்பு பெயர்கள்: ஈச்ச ஓலை, சோலைத்தட்டை, மாவிலை, வேப்பந்தழை, தாழை மடல், தென்னை ஓலை, மூங்கில் இலை, கமுகங்கூந்தல், பனை ஓலை, பலா இலை, வாழை இலை, நெல் தாள் அல்லது நெற்றால்னு அழைக்குவாங்க.
அடுத்து விலங்குகளின் வாழிடங்கள். விலங்குகள் அவை வாழும் இடங்கள் எவ்வாறு மரபுப்படி அழைக்கப்படும்னா ஆட்டுப்பட்டி, ஆட்டுப்பட்டி, குதிரை கொட்டில், குதிரை கொட்டில், கோழி பண்ணை, மாட்டு தொழுவம், யானை கொட்டில், வாத்து பண்ணை. விலங்குகளின் வாழிடங்கள்லாம் ஆட்டுப்பட்டின்னு சொல்லுவாங்க. குதிரைகள் இருக்கக்கூடிய இடம் கொட்டில்னு சொல்லுவாங்க. கோழிகள் இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா பண்ணை. மாடுகள் மாட்டு தொழுவம்னு சொல்லுவாங்க. யானை இருக்கக்கூடிய இடங்கள் கொட்டில்னு அழைக்கப்படும். வாத்துகள் இருக்கும் இடம் பண்ணைன்னு அழைக்கப்படும். இதுவும் பார்த்து வச்சுங்க. இதெல்லாம் தேர்வில் அடிக்கடி கேட்கப்படக்கூடிய முக்கியமான பகுதிகள் தான். அடுத்து மரபு தொகுப்பு. மரபு தொகுப்புன்னா பொருட்கள், இந்த மரங்கள் இதெல்லாம் சேர்ந்திருந்தால் அது தொகுப்புன்னு சொல்லுவாங்க. அது எந்தெந்த மரம் எந்தெந்த பொருட்கள் எவ்வாறு அழைக்கப்படும் பார்க்க போறோம். ஆலங்காடு, ஆலமரம் இருக்கிறது ஆலங்காடுன்னு சொல்லுவாங்க. கம்பங்கொல்லை, கம்புகள் பயிரிடப்படக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா கம்பங்கொல்லை. பனந்தோப்பு, பனை மரங்கள் தொகுப்பாக இருந்ததுன்னா அதை பனந்தோப்புன்னு சொல்லுவாங்க. இதன் மாதிரியே பார்த்தீங்கன்னா சவுக்கு தோப்பு, சோள கொல்லை, சோளம் விளையக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா சோள கொல்லைன்னு சொல்லுவாங்க. பலாத்தோப்பு, பலா மரங்கள் இருக்கக்கூடிய இடத்தை பலாத்தோப்புன்னு சொல்லுவாங்க. இதன்படி தென்னந்தோப்பு, தேயிலை தோட்டம், தேயிலை விளைவிக்கக்கூடிய இடத்தை பார்த்தீங்கன்னா தோட்டம்னு சொல்லுவாங்க. பூஞ்சோலை, பூக்கள் நிறைந்த பகுதி பூஞ்சோலை என அழைக்கப்படும். கரும்பு பயிரிடக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா கரும்பு தோட்டம்னு சொல்லுவாங்க. இதன் மாதிரி வெற்றிலை தோட்டம், மாந்தோப்பு, மாந்தோட்டம்னு சொல்ல மாட்டாங்க, மாந்தோப்பு. வேலங்காடு, வேல மரங்கள் இருக்கக்கூடிய பகுதி வேலங்காடுன்னு அழைக்கப்படுகின்றது. முந்திரி தோப்பு, ஆட்டு மந்தை, திராட்சை குலை, திராட்சை குலை, மாட்டு மந்தை, மாட்டு மந்தை, கற்குவியல், வேலங்காடு, யானை கூட்டம், சாவி கொத்து, பசு நிறை அல்லது ஆநிறைன்னு சொல்லுவாங்க. வைக்கோற் போர், மக்கள் கூட்டம். மறுபடியும் தொகுப்பு மட்டும் பார்த்துடலாம். ஆலங்காடு, கம்பங்கொல்லை, பனந்தோப்பு, சவுக்குத்தோப்பு, சோளக்கொல்லை, பலாத்தோப்பு, தென்னந்தோப்பு, தேயிலை தோட்டம், பூஞ்சோலை, கரும்பு தோட்டம், வெற்றிலை தோட்டம், மாந்தோப்பு, வேலங்காடு, முந்திரி தோப்பு, ஆட்டு மந்தை, திராட்சை குலை, மாட்டு மந்தை, கற்குவியல், வேலங்காடு, யானை கூட்டம், சாவி கொத்து, பசுநிறை, வைக்கோற்போர், மக்கள் கூட்டம். ஃப்ரெண்ட்ஸ், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா வெரி வெரி இம்பார்ட்டன்ட். ஏன்னா கடந்த TNPSC தேர்வுகளில் பார்த்தீங்கன்னா இதுலேருந்து 2-3 கொஸ்டின்ஸ் வந்து கேட்குறாங்க. அதனால் இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக ரிப்பீட் பண்ணி பாருங்கள். இதனுடைய மரபு தொடருடைய ஒலிமரபு, வினை மரபுன்னு இன்னும் பேலன்ஸ் இருக்குது. அதை வந்து பார்ட் 2வில் வந்து பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய TNPSC online academy YouTube channel வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. மறக்காமல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிங்க. அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா புதிய சிலபஸ் அடிப்படையில் உங்களுக்கு வந்து வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணிக்கிட்டே இருப்போம். பார்த்து பயன்பெறுங்க. வரக்கூடிய தேர்வுகளில் வெற்றி பெற அனைத்து மாணவர்களுக்கும் வாழ்த்துக்கள். குரூப் 4 மற்றும் குரூப் 2க்கான மெட்டீரியல்ஸ் குரூப் பார்த்தீங்கன்னா டெலிகிராம் குரூப் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். விருப்பம் உள்ள மாணவர் ஜாயின் பண்ணிங்க. உங்களுக்கு அதில் பார்த்தீங்கன்னா எல்லா வீடியோஸோடைய PDFs எல்லாமும் அதில் வரும். மெட்டீரியல்ஸு நீங்கள் படித்து பயன்பெறலாம். Okay, thank you friends.